கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்னிடம் பல தடவை பேசியிருக்கிறார்கள். திரு சீமான் அவர்கள் பேசிய ஒரு வீடியோவை அனுப்பியிருக்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு கிறிஸ்தவர்களை எதிர்த்து சீமான் பேசுகிறாரே என்று என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பற்றி அல்லது எந்த கிறிஸ்தவர்களை பற்றியும் சீமான் அவர்கள் எதிர்த்து பேசியதே இல்லை. மாறாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், தமிழ் பேசும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், தமிழர்கள், அவருடைய உரிமை முழுவதுமாக பாதுகாக்கப்படும் என்பதை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறார். அதை பற்றி யாரும் கண்டுகொள்வதில்லை. மாறாக அவர் தன்னுடைய தேடலின் ஒரு அங்கமாக ஆரம்பத்திலே அவர் ஒரு இளைஞனாக பல தேடுதலை தேடியிருக்கிறார். அந்த தேடுதலின் ஒரு அங்கமாக ஒரு காலகட்டத்தில் திராவிடர் கழகத்தில் இருக்கும் பொழுது பேசிய ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை மீண்டும் மீண்டும் போட்டு பார்த்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கிறிஸ்துவை அழிப்பதற்காக அவர் ஏதோ செய்கிறார் என்று சொல்வது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயமாகும். அது உண்மைக்கு புறம்பான வாதமாகும். அப்படி அவர் சொன்னதே இல்லை. மாறாக ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறார். ஒரு விமர்சனத்தை எப்பொழுதோ வைத்திருக்கிறார். அது ஒரு தேடுதலின் ஒரு அங்கம். எல்லோருமே தேடுகிறோமே. வாழ்க்கையிலே பொருளாதார தேடுதல் இருக்கிறது, தத்துவ ரீதியாக தேடுதல் இருக்கிறது, ஒரு கலை ரீதியாக தேடுதல் இருக்கிறது, உடல் ரீதியாகவும் தேடுதல் இருக்கிறது. நானும் தேடியிருக்கிறேன். இந்த தேடலிலே பலவற்றை பேசியிருக்கிறோம். ஒரு சிலர் தவறழைத்திருக்கலாம். ஆனால் இது குற்றமாகாது. ஏதோ ஒரு மாபெரும் குற்றம் செய்வது போல திரும்ப திரும்ப அதை சொல்லிக் கொண்டிருப்பது ஒரு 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 சீமான் என்னும் ஒரு மாபெரும் அடையாளத்தை, ஒரு இனத்தின் அடையாளத்தை குறுக்குவதாகும். இது உண்மைக்கு புறம்பானதாகும். ஆகவே தயவு செய்து என்றோ ஒரு பேசிய ஒரு தேடுதலின் ஒரு அங்கத்தை வைத்து கொண்டு சீமானை அல்லது இந்த ஒரு இனத்தேடுதலை அதன் அடிப்படையில் மட்டும் வைத்து பார்ப்பது என்பது தயவு செய்து தவிர்க்கப்பட வேண்டும். மாறாக அவருடைய ஒட்டுமொத்த ஒரு கருத்தை, ஒட்டுமொத்த தத்துவத்தை, அவர் இனத்திற்காக போராடும் ஒரு போராடுதலின் ஒரு முழு வீச்சை நாம் அறிந்து கொண்டு அவருக்கு பின்துணையாக இருந்து தமிழ் இனத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். தயவு செய்து அதை நோக்கி பயணிப்போம். நன்றி.